வணக்கம். கழுத்து வலி இருந்தால் கழுத்திலிருந்து தலைக்கு வலி போகுமா டாக்டர் என்று ஒரு சில நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக கழுத்து எலும்பு தேய்மானம் இருந்தால் ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து கழுத்திலிருந்து தலைக்கு வலி போகும், ஆக்சிபிட்டல் ரீஜன்லேருந்து தலைக்கு போகக்கூடிய வலி. ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து தோள்பட்டைக்கு வந்து வலி கீழே இறங்கும். அதே கிரனியல் நர்வ் டிஸ்க் வந்து அழுத்தம் ஏற்பட்டாவோ அல்லது பல்ஜி இருந்தாவோ அந்த நர்வ் ரேடியேட்டிங் பெயின் வந்து தோள்பட்டையிலிருந்து கை ஃபிங்கர்ஸ்க்கு வந்து அந்த வலி வந்து உண்டாக்கும். இது எந்த பொசிஷனில் இருக்கும்போது வலி அதிகமாகனாக்கா, வெயிட் அதிகமாக தூக்கும் போது, முன்னாடி பெண்ட் பண்ணுற போது, அதிகமாக ட்விஸ்ட் பண்ணுற போது பாடியை, இல்லை அதிக நேரம் கம்ப்யூட்டர்லேயே ஒர்க் பண்ணும்போது, லாங் ஸ்டாண்டிங்காக ட்ராவலிங் பண்ணும்போது, இது போன்ற சிம்டம்ஸ் வந்து டெவலப் ஆகும், அறிகுறிகள். அப்போ இதை கரெக்ஷன் பண்ண முடியுமா, சரி பண்ண முடியுமா என்றால், ஸோ integrativemedicine மூலம் ஸோ ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். ஸோ ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் ஸோ அந்த integrativemedicine மூலம் அதிக பேஷண்ட்ஸ்க்கு வந்து க்யூர் கொடுத்துருக்கோம். இது வந்து DrNavasakthi என்ற யூடியூப் சேனலில் பார்த்தாலையும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதிக பேஷண்ட்ஸ் வந்து ஃபீட்பேக்கும் சொல்லியிருப்பாங்க. ஆகவே ஒன்ஸ் கழுத்து எலும்பு தேய்மானம் ஏற்பட்டால் ஸோ நம்மளுடைய லைஃபே போயிடுச்சு என்ற எண்ணம் வேண்டாம். ஸோ அதை ரிவர்ஸ் பண்ணி கரெக்டான சிகிச்சை கொடுத்தால் நிச்சயம் ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். ஸோ ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டர் பொறுத்தவரையும் integrativemedicine மெயினாக அக்குபஞ்சர் சிகிச்சை, ஸோ வர்ம சிகிச்சை, ozonetherapy சிகிச்சை, ரோபோட்டிக் ஸ்பைனல் டீகம்ப்ரஷன் சிகிச்சை, ஸோ இது போன்று more than 20 types of the சிகிச்சை முறைகள் வந்து இருக்கின்றது. டிபெண்ட்ஸ் அப்பான் the பேஷண்ட்ஸினுடைய கண்டிஷனை பேஸ் பண்ணி சிகிச்சை கொடுக்கும்போது, ஒரு கோர்ஸ் போல் எடுக்கும்போது இந்த வலியை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரலாம். ஸோ ஆகவே இது போன்று ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தால் ஸோ நேர ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் அணுகுவோம். நன்றி, வணக்கம்.